தடவி பிடிக்க முடியல, ஆனால் அவ பேர் கூந்தல் அழகி அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு பெண்ணுக்கு அவளுடைய முடிதான் அலங்காரமா. அப்படி இருக்கிற அந்த முடியை கொத்தா பிடிக்க கூட முடியாதான், அவ்வளோ கம்மியாக இருக்குமா. ஆனால் அந்த பெண்ணுக்கு பேர் கூந்தல் அழகியா. இது எதை குறிக்குதுன்னா, சிலருக்கு அவங்களுடைய பேருக்கும் அவங்களுடைய வாழ்க்கைக்கும் அவங்களுடைய நடவடிக்கைக்கும் எந்த சம்மந்தமும் இருக்காது. இப்படி சிலர் தங்களுடைய வாழ்க்கையை பொய்யாவே வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அதனால நம்ம பேருக்கும் நம்ம வாழ்க்கைக்கும் சம்மந்தம் இல்லைனாலும் அதை உருவாக்கிக்கிறது நம்ம கையில் தான் இருக்குது. நம்ம பேர் எப்படியோ அப்படி தான் நம்மளும் இருப்போம். அதனால அந்த ஒரு நிச்சயத்தோட வாழ்க்கையில் நம்ம போராடி ஜெயிக்கணும்.